களத்திலிருந்து விவரங்களோடு செய்தியாளர் விவேக் ராஜ் இணைந்திருக்கிறார். விவேக் ராஜ், தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியில மக்களோட வரவேற்பு எந்த அளவுல இருக்கு? நீங்க இருக்கக்கூடிய பகுதியில பரப்புரை வாகனம் நெருங்கிருச்சா?
அதாவது பாலா, அடியக்கமங்கலம், திருவாரூர் மாவட்டம் அடியக்கமங்கலம் பகுதி வழியாக தற்போது விஜய் அவருடைய பரப்புரை வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. சாலையின் இரு புறங்களிலும் மக்கள் அதீத வரவேற்பு அவருக்கு அளித்து வருகின்றனர். அதாவது அவர் நேரடியாக அவர் நாகப்பட்டினம் வருவார், ஹெலிகாப்டர் மூலமாக நேரடியாக வருவார் என்று கூறியிருந்த நிலையில் திருச்சியிலிருந்து விமானம் மூலியமாக வந்து அங்கிருந்து தற்போது ரோடு வழியாக திருவாரூர் வழியாக தற்போது வந்து கொண்டிருக்கிறார். கிராம பகுதி வழியாக தற்போது வருவதால் சாலையின் இரு புறங்களிலும் விஜயை பார்த்த சாலையின் இருபுறங்களிலும் பொதுமக்கள் குவிந்துள்ளனர். அவர் இருவரை பார்த்து கையசைத்தபடி வருகிறார். கரகோஷம் எழுப்பி அவரை வரவேற்று வருகின்றனர். பாலா, தொடர்ந்து இந்த பயணம் மேற்கொண்டு இன்னும் சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நாகை மாவட்டத்தை அடைந்து விடுவார். அங்கு வாஞ்சூரில் அவருக்கான வரவேற்பு அளிப்பதற்காக நாகை மாவட்ட நிர்வாகிகள் காத்து காத்திருக்கின்றனர். தொடர்ந்து இவருடைய இந்த பரப்புரை பயணமானது திருச்சியை போன்று அல்லாமல் திருச்சியை போன்ற அந்த நெருக்கடிகள் அல்லாமல் மிகுந்த ஏற்பாட்டுடன் தற்போது விரைவாக அவர் அந்த பரப்புரை இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பாலா, விரைந்த அந்த பரப்புரையானது தற்போது முடித்துக் கொண்டு அடுத்தபடியாக மறுபடியும் இதே வழியாக திருவாரூர் பரப்புரை மேற்கொள்வதற்காக புறப்பட இருக்கிறார். பாலா, இவருடைய பரப்புரை இவரை காண்பதற்காக சாலையின் இருபுறங்களை ஒளிப்பதிவாக காட்டிக் கொண்டிருக்கிறார். அதை பார்க்கும்போது தெரியும், சாலையின் இருபுறங்களிலும் அவரை வரவேற்பதற்காக பொதுமக்கள் கூடி நிற்பதை நாம் பார்க்க முடியும். ஆரவாரத்துடன் விஜய் அவரை வரவேற்கின்றார். முதன்முறையாக நேரடியாக அவரை பார்க்க பார்க்க அந்த உற்சாகத்தில் இருக்கின்றனர். பாலா, தொடர்ந்து அவர் பரப்புரை இருக்கிற நேரத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி நிற்கின்றனர். தற்போது விரைந்து சரியாக இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவர் பரப்புரை இடத்திற்கு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாலா,
இன்னும் அரை மணி நேரத்தில் விஜய் பரப்புரை களத்திற்கு சென்றடைவார் என கூறப்படுகிறது.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.